வீரப்பன் மகளை களமிறக்கிறாரா சீமான்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். முதல்ல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிடுறேன். அதிகாரப்பூர்வமாக சீமானிடமிருந்து எந்த தகவலும் இது வரவில்லை. இது முழுக்க முழுக்க ஊடகங்களில் பதியப்பட்டிருக்கிற அந்த தகவல்களை மட்டும்தான் கூறுகிறேன். இது வந்து விகடன் அப்படிங்கிற ஊடகத்தில் சற்று முன் பதிவு செய்திருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியுடைய வேட்பாளராக வீரப்பன் அவர்களோட மகளை அண்ணன் சீமான் நிற்க வைக்க இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் தனித்தே தான் போட்டியிடுகிறாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் இன்று மாலை நடக்க இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இதில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியிலுடைய வேட்பாளராக வீரப்பனின் மகள் வித்யா வீரப்பன் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் களம் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாயிருக்கு. மயிலாடுதுறையில் நாம் தமிழர் கட்சியுடைய காளியம்மாள் அவர்களும், தென் சென்னையில் பேராசிரியர் தமிழ்செல்வி, மத்திய சென்னையில் மருத்துவர் கார்த்திகேயன், கன்னியாகுமரியில் ஜெனிஃபர், வட சென்னையில் மருத்துவர் அமுதினி, கள்ளக்குறிச்சியில் ஜெகதீச பாண்டியன், தஞ்சாவூரில் ஹுமாயூன் என இருபது தொகுதிகளை ஆண்களுக்கும் இருபது தொகுதியை பெண்களுக்கும் சரிபாதி கொடுத்திருக்கிற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து வேட்பாளர் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவராத நிலையிலும் யார் யார் எந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க அப்படிங்கிற விவரம் மொத்தமாக ஏற்கனவே ஒவ்வொன்றாக வெளிவந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் இதில் கிருஷ்ணகிரி தொகுதிக்கு மட்டும் யார் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கட்சியில் இருக்கவங்களுக்கே தெரியாத ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது குறித்து அந்த விகடனில் வந்து பார்த்திங்கன்னா தலைமைக்கிட்ட நெருக்கமானவங்க கிட்ட பேசும்போது கிருஷ்ணகிரி பகுதியில் வீரப்பனின் மகள் வித்யா வீரப்பனை களமிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சீமான் விரும்புகிறார் அப்படிங்கிறதும், மேலும் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் இந்த தகவலை தகவலை அறிவித்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதற்கு முன் இந்த தகவலை வெளியிட வேண்டாம் என்பது தான் நாம் தமிழர் கட்சியுடைய கட்டளையாக இருக்குது. இந்த வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் சீமான் தேர்தல் அறிக்கையும் கட்சியின் சின்னத்தையும் சேர்த்து வெளியிடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ வித்யா வீரப்பன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் பயணித்து வந்ததாகவும் தற்போது பாஜகவில் இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் அறிவிக்கப்பட இருப்பதாகவும் சொல்கிறார்கள் தெரிந்தவர்கள் எல்லாம். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்று மாலை தான் தெரியும். இன்னும் கூடுதலாக பல சர்ப்ரைசஸ் எல்லாம் இந்த மீட்டிங்கில் காத்துட்ருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஒருவேளை கிருஷ்ணகிரியில் உண்மையாகவே வித்யா வீரப்பன் அவங்க நிற்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு உங்கள் ஆதரவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.